குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் ஜலி பகுதியில் தீவிர சோதனை, ஏராளமான வெளிநாட்டவர்கள் கைது. இந்த செய்தியை பத்தி பார்க்க போறோம். அடுத்து குவைத் சால்மி சாலையில் விபத்தில் ஒருவர் பரிதாப பலி. அடுத்து குவைத்தில் 30 நபர்களின் குடியுரிமை ரத்து. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவா பாருங்க. முதல் செய்தி, குவைத் போலீசானது ஜலி பகுதியில் தேடப்படும் நபர்களையும் விசா சட்டங்களை மீறியவர்களையும் குறிவைத்து நேற்று தீவிர சோதனைகளை நடத்தியது. அப்போது குவைத் சட்டத்தை மீறியவர்களை கைது செய்து அவர்களை நாடு கடத்தும் மையத்துக்கு அனுப்பி வைத்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் சல்மி சாலையில் வாகனம் மற்றும் தண்ணீர் டேங்க் மோதியதில் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். அடுத்த செய்தி, குவைத் நாட்டில் வசிப்பவர்கள் அனைவரும் தங்கள் குடியிருப்பு முகவரியை சஹீல் அப்ளிகேஷன் மூலம் புதுப்பிக்குமாறு செய்திகள் அனுப்பப்பட்டுள்ளதாம். இந்த செய்திக்கு 2 மாதத்திற்குள் பதில் அளிக்காதவர்களுக்கு மாதம் 20 தினர் அபராதம் விதிக்கப்படும் மற்றும் பிற சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என சிவில் தகவல் அதிகாரிகள் கூறியுள்ளனர். அடுத்த செய்தி, குவைத் தஜீஜ் பகுதியில் உள்ள குடியிருப்பு பகுதியில் நேற்று தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த குவைத் தீயணைப்பு படை வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தியுள்ளனர். இந்த விபத்தில் யாருக்கும் எந்த காயம் ஏற்படவில்லை என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் போலீசார் நேற்று மத்திய சிறையில் திடீர் சோதனை நடத்தியுள்ளனர். இந்த அதிரடி சோதனையில் கூர்மையான பொருட்கள், மொபைல் போன்கள் மற்றும் ஏராளமான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். இந்த சோதனை சிறைச்சாலை கைதிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ளும் சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.